இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
முடிவுக்கு வந்த 24 ஆண்டு ஆட்சி, நவீன் பட்நாயக் வீழ்ந்தது எப்படி? VK பாண்டியனை குறிவைத்த பாஜக. ஒடிசா அரசியலில் ஓரங்கட்டப்பட்ட பிஜேடி, கை கொடுத்ததா தமிழர் வெறுப்பு அரசியல்? ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகின. அதில் மொத்தம் உள்ள 543 மக்களவை தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி 292 இடங்களிலும் இந்தியா கூட்டணி 234 இடங்களிலும் வென்றுள்ளது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாஜக வெறும் 240 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றியிருந்ததாலும் கூட்டணி கட்சிகளின் தயவால் பாஜக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்துள்ளது. நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலோடு ஒடிசா, ஆந்திர பிரதேசம், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்றது. இதில் சிக்கிம் மற்றும் அருணாச்சல பிரதேச மாநிலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் கடந்த 2ஆம் தேதி எண்ணப்பட்டது. சிக்கிம் மாநிலத்தில் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சியும் அருணாச்சல பிரதேசத்தில் பாஜகவும் வெற்றி பெற்றது. இதனையடுத்து ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தல் முடிவுகள் வெளியானது. ஒடிசா மாநிலத்தில் ஆட்சியில் இருந்த பிஜு ஜனதா தளம் கட்சியை வீழ்த்தி முதல் முறையாக பாஜக ஆட்சியை பிடித்துள்ளது. காங்கிரஸ் கோட்டையாக இருந்த ஒடிசா மாநிலத்தில் 1990ஆம் ஆண்டு வரை காங்கிரஸ் ஆட்சியே நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருந்த பிஜு பட்நாயக் அம்மாநிலத்தில் முதல்வராக பணியாற்றி வந்துள்ளார். அதனையடுத்து பிஜு பட்நாயக் ஜனதா தளம் கட்சியில் இணைந்து 1995ஆம் ஆண்டில் முதல்வராக பொறுப்பு வகித்து வந்துள்ளார். பிஜு பட்நாயக் மறைவுக்கு பிறகு அவருடைய மகன் நவீன் பட்நாயக் பிஜு ஜனதா தளம் என்ற கட்சியை தொடங்கினார். பின்பு கடந்த 2000 ஆண்டில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் நவீன் பட்நாயக் அமோக வெற்றி பெற்று அம்மாநில முதல்வரானார். தொடர்ந்து 5 தேர்தல்களில் வெற்றி பெற்று 24 ஆண்டுகளாக முதல்வராக பணியாற்றி வந்த நவீன் பட்நாயக்கிடம் வலதுகரமாக தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் IAS அதிகாரி VK Pandian இருந்தார். இந்த நிலையில்தான் 18வது மக்களவைத் தேர்தல் தொடங்கியது. 147 மக்களவை தொகுதிகள் கொண்ட ஒடிசாவில் பிஜு ஜனதா தளம், காங்கிரஸ், பாஜக என முக்கிய கட்சிகள் அனைத்தும் தனித்தே போட்டியிட்டது. இந்த மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் புதிய வியூகமாக நவீன் பட்நாயக்கின் உடல்நலத்தையும் தமிழரான VK பாண்டியனையும் பாஜக கையில் எடுத்தது. ஆரம்பம் முதலே பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவினர் ஒரு தமிழர் ஒடிசாவை ஆளவிடலாமா என்று கேள்விகள் கேட்டும் விமர்சனம் செய்து பரப்புரையில் ஈடுபட்டு வந்தனர். இதற்கு தமிழ்நாட்டில் இருந்து பல எதிர்ப்பு கிளம்பியது. பாஜகவினர் செய்த தமிழர் அரசியல் ஒரு வகையில் அவர்களுக்கு கை கொடுத்து விட்டது என்றே கூறப்படுகிறது. ஏனென்றால் வெளியான தேர்தல் முடிவுகளில் பிஜு ஜனதா தளம் 147 இடங்களில் 51 இடங்களை மட்டுமே கைப்பற்றி தோல்வியடைந்துள்ளது. பாஜக 78 இடங்களிலும், காங்கிரஸ் 14 இடங்களிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு இடத்திலும், சுயேட்சை ஒரு இடங்களிலும் வென்றுள்ளது. இதன் மூலம் ஒடிசாவில் முதல் முறையாக பாஜக கால் வைத்து அரியணையில் ஏற இருக்கிறது. மேலும் தொடர்ந்து முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக்கின் 24 ஆண்டுகால அரசியல் சாம்ராஜ்யம் முடிவுக்கு வந்ததாகவே கருதப்படுகிறது. இதனிடையே தோல்வியுற்ற நவீன் பட்நாயக் அம்மாநில ஆளுநரிடம் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.